ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஒரு வார திட்டத்துக்காக சென்று 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கிக்கொண்ட இந்திய வம்சாவளி விஞ்ஞானி sunitawilliams மற்றும் அமெரிக்க விஞ்ஞானி புட்ச் வில்மோர் இன்று பத்திரமாக பூமிக்கு மீட்டுக் கொண்டு வரப்பட்டனர். sunitawilliams, புட்ச் வில்மோர் அவர்களுடன் வந்த 2 விஞ்ஞானிகள் என 4 பேருடன் SpaceX நிறுவனத்தின் Dragon விண்கலம் புளோரிடா கடற்கரை பகுதியில் பத்திரமாக விழுந்தது. கப்பலில் தயாராக நின்றிருந்த மீட்புப் படையினர் அவர்கள் 4 பேரையும் பாதுகாப்பான முறையில் மீட்டுக் கொண்டு வந்தனர். 9 மாதங்களுக்கு பிறகு பூமி திரும்பிய சுனிதா வில்மோரை சக விஞ்ஞானிகள் கைத்தட்டி மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். 4 விஞ்ஞானிகளும் ஸ்ட்ரெச்சர் சேரில் அமர வைக்கப்பட்டு NASA மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். NASA கட்டுப்பாடுகளுடன் கொண்டுவரப்பட்டுள்ள 4 விஞ்ஞானிகளுக்கும் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது NASA திட்டமிட்டு வைத்திருக்கிறது. இதுகுறித்து NASA கூறியது, அடுத்த 45 நாட்கள் 3 கட்டங்களாக 4 விஞ்ஞானிகளுக்கும் விரிவான மறுவாழ்வு சிகிச்சைகள், பயிற்சிகள் அளிக்கப்படும். ஒவ்வொரு விஞ்ஞானிக்கும் எந்த மாதிரியான சிகிச்சை, பயிற்சி தேவை என்பதை தினமும் 2 மணி நேரம் திட்டமிட்டு வழங்குவோம். இவ்வளவு காலம் புவியீர்ப்பு விசை இல்லாத விண்வெளி மையத்தில் இருந்த விஞ்ஞானிகள் பூமிக்கு திரும்பியதும் இயல்பு நிலைக்கு வர 45 நாட்கள் போதும். இருப்பினும் சிலருக்கு இன்னும் கூடுதல் நாட்கள் தேவைப்படலாம். ஆனால் அவர்கள் முன்பு எப்படி பூமியில் சகஜமாக இருந்தார்களோ அதேபோல் மீண்டும் முழுமையான அளவு சகஜ நிலைக்கு வர வேண்டும் என்றால் பல மாதங்கள் தேவைப்படும், வருடங்கள் கூட ஆகலாம். முதல் கட்ட பயிற்சியின் போது விஞ்ஞானிகளின் கை, கால், உடல் பாகங்கள் நெகிழ்வு தன்மையுடன் இருப்பதற்கான லேசான பயிற்சிகள் வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் சாதாரணமாக நடக்க துவங்குவார்கள். இரண்டாம் கட்ட பயிற்சி உடலை வலிமையாக்கவும் மனதை லகுவாக்கவும் வழங்கப்படும். இதயம் சிறப்பான முறையில் இயங்குவதற்கும் பயிற்சி சிகிச்சை அளிப்போம். மூன்றாம் கட்ட பயிற்சியில் விஞ்ஞானிகளின் மொத்த செயல்பாடுகளையும் மேம்படுத்த பயிற்சி வழங்கப்படும். மறுவாழ்வு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பு 4 விஞ்ஞானிகளும் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். அனைத்து விதமான பயிற்சி சிகிச்சைகள் முடிந்ததும் 4 விஞ்ஞானிகளும் அவரவர் குடும்பத்துடன் சேர்ந்து தங்களின் இயல்பு வாழ்க்கையை மீண்டும் துவங்குவர். அதன் பிறகும் சீரான இடைவெளியில் அவர்களுக்கு முழுமையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். குடும்பத்தினருடன் சேர்ந்து சிறிது காலம் சென்ற பிறகு சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் தங்களின் 9 மாத விண்வெளி வாழ்க்கை, அங்கு நடத்திய ஆய்வுகள், விண்வெளியில் உயிர் வாழ நடத்திய போராட்டங்கள் பற்றி இந்த உலகத்துக்கு சொல்வார்கள் என்று NASA கூறியது.